ట్రాప్ డోర్ అప్పుడు ఒక స్మాల్ ఇన్విషన్ ఓకే సో కార్ అన్న మరి ఒక విండో కట్ పని అంటే ఓకే ఇప్పుడు స్పెక్టేటర్ ఇంత విండో కట్టి పుచ్చుకోవాలి ఇప్పుడు ఇది ఫేస్ అప్ ఫేస్ ఫేసింగ్ అవుట్ ఓకే ఇప్పుడు ఇక ఫేసింగ్ ఇన్వర్ట్ లో తిరుగుతున్నాడు இப்படி டேர்ன் பண்ணி கையை எடுத்தாதான் இதை திரும்ப முடியும் இல்லையா ஆனா கையை எடுக்காமலே இத வந்து பேசிங் இன்வெர்டா டேர்ன் பண்ண போறோம் ஓகே ஓகே சோ இப்போ வந்து உங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது இதோட பேக் போர்ஷன் தெரியும் இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்கும் இப்போ இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் அந்த பக்கம் வரும்போது பேக் போர்ஷன் இந்த பக்கம் வரும்போது சோ நீங்க கை பிடிச்சிருக்கீங்க உடல ஆனா If we change our uh, uh, is it possible? No. But uh, magically, it is possible. Yes. <laughs> yes. No. The card uh, turned over. कयकाम टन पेशन